கேப்டன் அவர்கள் மறைந்து நேற்றோட 70 நாள் ஆச்சு. அந்த 70ஆம் நாள் நிகழ்ச்சியில் அவர் நடித்த கள்ளழகர் படத்தில் வரக்கூடிய அந்த சாங்கை போட்டு நேரடியாக கள்ளழகரே வந்து கேப்டன் அவர்களை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக தத்ரூபமாக இருந்துச்சு. அந்நியார் அதை தலைமை தாங்கினாங்க. அந்த கள்ளழகர் அவங்களே தேர் இழுத்துட்டு போகிற மாதிரி சோல்ரில் அவங்களே வச்சு இழுத்துட்டு போனாங்க. நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாகிட்டு தான் வருது. அதை நிறையா பேர் ஊர்லேருந்து வராதவங்க, வர முடியாதவங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. 70 நாள் ஆச்சு அப்படின்னே நம்ப முடியாத அளவுக்கு தான் இன்றைக்கு வரைக்கும் அந்த நினைவிடத்தில் கூட்டம் அலமோதுது. கூட்டம் வரவங்க பசியோடு போகக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு வேளை மட்டும் உணவு போட்ட நினைவிடத்தில் இப்போ ஈவினிங் வரைக்கும் உணவு போட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோரும் பசியோடு போகிறாங்க, வெளியூர்லேருந்துலாம் வந்து சாப்பிடாம போகிறாங்கன்றதுக்காக ஈவினிங் வரைக்கும் அன்னதானம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு வகையில் நல்லதாக தான் இருக்குது. ஏன்னா ஊர்லேருந்து வர்றவங்க வெளியே போயிட்டு நேரம் ஒதுக்கி சாப்பிடக்கூட மாட்டாங்க. கேப்டன் அவர்களை பார்த்துட்டு வெறும் வயிற்றோடு போகக்கூடாது அப்படின்றதுக்காக நிர்வாகம் செய்திருக்கக்கூடிய இந்த ஏற்பாடு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லோரும் மனசார சாமி கும்பிட்டுட்டு வயிறார சாப்பிட்டுட்டு போகிற அந்த நிகழ்வு வந்து எந்த ஒரு சமாதியிலையும் கிடையாது, நம்ம கேப்டன் அவர்களை தவிர. அதுக்கப்புறம் நம்ம அதை நினைவிடத்தில் நிறைய கச்சேரிகள் நடந்துச்சு. கேப்டன் அவர்களுக்கு புகழஞ்சலி பாடுற மாதிரி நிறைய கேப்டன் நடித்த படங்கள் உள்ள பாட்டு, டான்ஸு, ஆட்டம் பாட்டம்னு சிறப்பாக இருந்துச்சு. இது வந்து அவருடைய பெருமையை சொல்வதற்காக தான். பட்டு கேப்டனுக்கான பெருமையை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அவருடைய அருமை பெருமைகளை உலகறியும். அதனால் நம்ம சொல்லி தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. பட் இருந்தாலும் வர்றவங்க, வெயிலில் நிற்கிறவங்க களைப்பாக இருக்கக்கூடாது, டயர்டாயிடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த ஆடலும் பாடலும் இன்னிசை கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு தினந்தோறும் ஒவ்வொன்றும் ஏற்பாடு பண்ணுறாங்க. அதுவும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்லாம் கிடையாது. காலைல 10 மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா சாயந்தரம் 4 வரைக்கும் கச்சேரி ஓடுது. அதையும் மீறி வேறு யாராவது அரேஞ்ச் பண்ணி விட்டாங்கன்னா நைட்டு ஃபுல்லாக கூட கச்சேரி ஓடிக்கிட்டு இருக்குது. இது வந்து வரக்கூடியவங்களுக்கு களைப்பு தெரியாமல், கூட்டம் அதிகமாக இருந்தால் கூட ரொம்ப நேரம் வரிசையில் நிற்க வேண்டிய நிலைமை ஏற்படுது. அப்படி வரிசையில் நிற்கும் பொழுது ஒரு என்னடா இது இவ்வளோ நேரம் நிற்கிறோமே அப்படின்ற எண்ணங்கள் தோன்றக்கூடாது அப்படின்றதுக்காக தான் கேப்டன் அவர்களுடைய பாடல்களை போடுறாங்க.
கோயிலில் ஸ்லோகம் ஒலிக்கிற மாதிரி, சிவன் கோயிலில் ஒலிக்கிற மாதிரி அவருடைய நினைவிடத்தில் ஸ்லோகம் போட்டு விட்ருக்காங்க. அதுவும் நல்லாயிருக்கு. பட் எல்லாமே ஓகே தான். நிறைய நண்பர்கள் வர்றாங்க, மனசார வழிபடுறாங்க, வயிறார சாப்பிட்றாங்க, போகிறாங்க. இதை இப்படியே விட்டுறக்கூடாது. வரக்கூடிய தொண்டர்கள், நண்பர்கள், ரசிகர்கள், கேப்டன் இருக்கும்போது தான் நம்ம ஆதரிக்கலை, இப்போ அவர் நம்மளை விட்டு மறைஞ்சிட்டார், இதுக்கப்புறம் ஏதோ வந்தோம், சாமியை கும்பிட்டோம், போனோம் அப்படின்னு இல்லாமல் இருக்கக்கூடிய தம்பி பிரபாகரனை கேப்டனாக நினச்சி அவர் நிற்கக்கூடிய தொகுதியில் அவருக்கு வாக்களித்து அவரை ஒரு வெற்றி வேட்பாளராக்கணும். அதுதான் எல்லோருடைய ஆசையும் கனவும் கூட. கேப்டனோட ஆசையும் அதுதான். அதனால் ஏனோ தானோ வந்தோம் போனோன்னு இல்லாமல் தயவு செய்து அவங்க சார்பாக நிற்கக்கூடிய அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களையாவது வெற்றி பெற செய்யுங்க. அவங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுங்க. ஏன்னா கேப்டன் அவர்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் செய்த எந்த நன்மைகளும் நமக்கு தெரியலை, எந்த மீடியாவும் அதை வெளிச்சம் போட்டு காட்டலை, கேப்டன் அவர்களும் அதை வெளிப்படுத்தணும்னு நினைக்கலை. வலது கை செய்யக்கூடிய தர்மம் இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிற மாதிரி அவர் செய்த உதவிகள் வந்து அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கெல்லாம் தெரிய வருது. இதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக நம்ம அவரை வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துல வச்சுருப்போம். ஒரு மிகப்பெரிய நல்ல மனிதர் இறந்ததுக்கப்புறம் அவர் அப்படி இப்படி இன்றைக்கி புகழஞ்சலி செலுத்துகிறோம். அதனால் அவருடைய கட்சி சார்பாக நிற்கக்கூடிய வேட்பாளர்களை வெற்றி பெற செஞ்சோம்னா ஒரு நல்ல மனிதருடைய ஆத்மா சாந்தி அடையும், அவங்களுக்கான அங்கீகாரமும் கிடைக்கும். அந்நியார் இருந்தாலும் சரி, இல்லை தம்பி கேப்டன் அவர்களுடைய மகன் பிரபாகரன் என்னாலும் சரி, உங்களுடைய அன்பை அதன் மூலமாக காட்டுங்க, அந்த வெற்றியின் மூலமாக காட்டுங்க. நாங்கள் அதான் எதிர்பார்க்குறோம். நிறைய மக்களும் அதான் எதிர்பார்க்குறாங்க. வர்றவங்கெல்லாம் சொல்கிறாங்க, கண்டிப்பாக எங்களுடைய ஓட்டு வந்து கேப்டனுடைய கட்சிக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வெறும் வாய்மொழியாக வாய் வார்த்தையாக இல்லாமல் உண்மையாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்மளை நம்பி நின்ன கேப்டன் நம்ம தோற்கடிச்சிருக்கோம், இன்றைக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நம்ம அவரை கொண்டாடுறதை பார்க்குறதுக்கு அவர் உயிரோடு இல்லை. ஆனால் உண்மையிலே இன்றைக்கி நம்ம இவ்வளோ பேர் கொண்டாடுறோம் அப்படின்றத அவர் உயிரோடு இருந்திருந்தாருன்னா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பார் தெரியுமா? நிறைய மேடைகளில் கண் கலங்கியிருக்கார். இல்லாதும் பொல்லாதும் சொல்கிறாங்க, பொய்யெல்லாம் சொல்கிறாங்க, நான் பண்ணாதெல்லாம் பண்ணேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மேடைகளில் இந்த மீடியாக்காரங்கள் சொல்லக்கூடிய பொய்யான தகவல்கள்லாம் பரப்புகிறாங்க அப்படின்னு சொல்லி நிறையா மேடைகளில் கண் கலங்குனதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. நான் இன்றைக்கி மட்டும் நம்ம மக்கள், தமிழக மக்கள் எந்த அளவுக்கு அவரை கொண்டாடுறாங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு அவர் உயிரோடு இருந்திருந்தார்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார். இந்த கொண்டாட்டத்தை நம்ம உயிரோடு இருக்கும்போதே கொண்டாடி இருந்தோம்னா அவர் இறந்துருக்கவே மாட்டார், நோய் நொடியே வந்திருக்காது. ஏன்னா போன வாரம் கூட ஒரு அம்மா பேசுகிறப்ப சொன்னாங்க, அவருக்கு நோயே கிடையாது, கூட இருந்தவங்க பண்ண அலப்பறை தான் அவருக்கு படுக்கையாக படுக்க வச்சு நோயை கொடுத்துச்சு, அதனால தான் அவர் இறந்தார். அவர் இறந்ததுக்கு காரணமாக முக்கியமாக ஒரு 3-4 பேரை சொன்னாங்க. அது உண்மை. ஏன்னா கூட இருந்தவங்களே முதுகில் குத்தும்போது அதை தாங்கிக்கிற சக்தி வந்து எல்லாருக்கும் இருக்காது. இன்னொரு விஷயம், பல பேர் வந்து அவரை தவறாக பேசி தப்பாக விமர்சனம் பண்ணால் கூட அவரை தப்பாக பேசினவங்களை கூட அவர் எந்த மேடையிலையும் வந்து இவன் தப்பானவன், இவன் எனக்கு எதிரி, எனக்கு துரோகி, வந்து போடுறான் மோதிக்கலாம் அப்படின்லாம் அவர் பேசவே இல்லை. சாதாரணமாக யாரையும் வார்த்தைகளால் அவர் நோக்கடிக்கவில்லை. அதுவே ஒரு நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்த ஒரு மகனுக்கான அடையாளம்தான் அந்த மாதிரி பண்ணுறது. அதைத்தான் அவர் பண்ணியிருக்காரு. இதுவே வந்து எதிரிகளை செருப்பால் அடித்த மாதிரி, நம்ம இவ்வளோ பேசியும் அந்த மனுஷன் ஒரு வார்த்தை கூட பேசலையே அப்படின்றதே வந்து எதிரிகளை செருப்பால் அடித்த மாதிரி. அதனால் கேப்டன் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி அவருடைய சமாதிக்கு தினசரி சென்று வரக்கூடிய பக்தர்களில் நானும் ஒருவனாக, அதாவது மக்கள் மீடியாவும் ஒன்றாக இருப்பதை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். பசியோடு வரக்கூடிய பக்தர்களுக்கும் ரசிகர்களுக்கும் வயிறார உணவளிக்கக்கூடிய அந்த நிர்வாகத்துக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர வேண்டும் உங்களது சேவை. ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அப்புறம், பட் ஒருத்தன் பசியோடு இருக்கிறான்னு தெரிஞ்சு உணவளிக்கிற இதை மட்டும் கைவிட்டுறாதீங்க. எந்த நிலை வந்தாலும் இந்த நிலை மட்டும் மாறவே கூடாது. Thank you. இவ்வளோ நேரம் எல்லோரும் பொறுமையாக கேட்டதுக்கு மிக்க நன்றி. மக்கள் மீடியாவின் சார்பாக வாழ்த்துக்கள்.